Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு தவறான ஒரு காரியத்துக்குள்ளே போகிறாருங்க. என்னென்னு பார்த்தா மல்லியை விவாகரத்து செய்ய போகிறார். ஆமாங்க, மல்லியை வந்து விவாகரத்து பண்ணுறதுக்காக நம்மளோட ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் வில்லி குண்டுப்பாட்டி அவங்க ராஜலட்சுமி இவங்க மூணு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு வக்கீலை வர வச்சிடுறாங்க. வர வச்சது மட்டும் இல்லாமல் அவங்க வக்கீல்கிட்ட தெளிவாக சொல்லிடுறாங்க, எவ்வளோ செலவானாலும் சரி, எத்தனை பைசாவாக இருந்தாலும் சரி, அம்பட்டும் நாங்கள் கொடுத்து விடும், எங்களுக்கு அவன் இந்த வீட்டை விட்டு போன விவாகரத்து வேணும், அதுக்கு மட்டும் நீ வழி சொல் அப்படின்னு வக்கீலை கேட்க, அதுக்கு விஜய் சம்மதிக்கணும், அதுக்கப்புறம் மல்லிகிட்ட கையெழுத்து வாங்கிடலாம், பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்க போடணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் வேலை அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம ராஜலட்சுமி. இதுக்கப்புறம் நம்ம வக்கீல் வீட்டுக்கு வந்து சோஃபாவில் ஜம்முன்னு கும்முன்னு உட்காந்துட்டு இருக்காருங்க. விஜய் வருவானா, கையெழுத்து போடுவானா, நம்ம மல்லி வருவாளா, கையெழுத்து போடுவாளா அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டத்தோடய நம்ம ராஜலட்சுமியும் ரஞ்சிதாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டைமிங்கில் கரெக்டாக விஜய் கீழே இறங்கி வராருங்க. வராவும் ஆ சொல்லுங்கக்கா, யாருக்கா இவர் அப்படின்னு நம்ம விஜய் கேட்க, உடனே நீ உட்காருப்பா சொல்கிறேன்னு சொல்ல, உடனே விஜய் அமைதியாக உட்காந்துடுறாப்புல சோஃபாவில். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் விஜய் கிட்ட தெளிவாக சொல்கிறாங்க, மல்லியை நீ விவாகரத்து பண்ண போகிறீங்க மாமா, அதனால தான் வக்கீல் வர வச்சிருக்கோம், நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், ஒரு கையெழுத்து மட்டும் போடுங்க, மீதி நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்ல, ஏ என்ன விளையாடுற ரஞ்சிதா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு கேட்க, இல்லை மாமா, அவள் வேணும்னு தான் சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு இங்கே வந்திருக்கா, வெண்பாக்காகலாம் வரல, அவளை நீங்கள் அனுப்புறதா நல்லது, இங்கே இருந்தால் இன்னும் என்னென்ன பிரச்சனையை கொண்டு வருவான்னு தெரியாது, ஸோ அதனால் நீங்கள் அதில் கையெழுத்து போடுங்க, மீதி ஆக வேண்டியதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, இதுக்கப்புறம் நம்ம விஜய் கோவத்தின் உச்சிக்கு போகிறாருங்க. ஏன்னா அதை நான் அடுத்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நம்ம மல்லி வராங்க. மல்லி வந்து அங்கே என்னென்னு பார்த்துட்டு இருக்க, மல்லி வா கையெழுத்து போடுன்னு சொல்ல, எதுக்கு முடியாது அப்படின்னா உடனே ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி ஓவராக எகிறாங்க. விஜய் நடுவில் உடனே எகிறாருங்க, நிறுத்துங்க, உங்களை யார் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது, தேவையில்லாததெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க, நான் ஏற்கனவே சொன்னேன் கல்யாணம் இப்போதைக்கு வேணாம், அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலான்ட்டு, என் பேச்சை கேட்காம கட்டாயமாக ஏற்பாடு படுத்தி இப்போ வேற ஒரு பிரச்சனை எங்கே வந்து கொண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ அடுத்து டிவோர்ஸு, இதுலேயும் கையெழுத்து போட்டு அடுத்து நான் வேற எங்கே போய் நிற்கணும். இப்போ எனக்கு தேவை நிம்மதி தான், என் வெண்பா என்னை விட்டு போகக்கூடாது, மல்லிக்கு நான் தாலி கட்டிட்டு அவன் என் பொண்டாட்டி, இதை மாற்றம் கிடையாது, அவள் தான் ஒரிஜினல் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு சர்டிஃபை பண்ணிடுச்சு வெண்பாவுக்கு. இதுக்கப்புறம் அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ விவாகரத்துன்ற பேச்சு எடுக்காதீங்க. விவாகரத்து பண்ணிட்டு நான் ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணுறதும் ஆகாது. ஏன்னா நான் எப்போவுமே ரஞ்சிதாவை அந்த மாதிரி பார்த்ததில்ல, வெண்பாக்காக மட்டும்தான் ஒத்துக்கிட்டேன். இப்போ அதே தேவையில்லைன்னு ஆயிடுச்சுல்ல, அதனால் இந்த பேச்சு எடுக்காதீங்க, வக்கீல் சார் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் என்னடா பேசிகிட்டு இருக்க, என்ன பேசிகிட்டு இருக்க நீ, அவள் அப்படிலாம் பண்ணுறா தேவையில்லாம பண்ணுறா, இதை விட்டு ரஞ்சிதா விட்டு நீ அவ கூட வாழ்ந்துருவே நீ அப்படின்னு கேட்க, அக்கா இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாதக்கா, ஏற்கனவே எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, ஆஃபீஸில் நிறைய ஒர்க் இருக்குது, என் டைமை நீ வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க, சொன்னால் கேளு, வக்கீ இந்த வக்கீல் எல்லாத்தையும் அமுச்சு விட்டேன், டிவோர்ஸ் வேணாம் ஒன்றும் வேணாம், இருக்கிற பிரச்சனை நீ வேறு பிரச்சனை பெருசு பண்ணாத, அமைதியாக விட்டுருன்னு சொல்ல, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம ராஜலட்சுமி ஒரு பக்கம் ஆஃப் ஆயிடுறாங்க, நம்ம மல்லி ஒரு பக்கம் கெத்தா மாசம் அவங்கள பார்த்து ஒரு லுக் விட்டு மேலே போகிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம விஜய் ஆஃபீஸ் கிளம்பி போய்ட்றாரு. இதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத அடுத்த அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயங்க, மழையே வரல, ஆனால் எதுக்காக இந்த கோட்டு போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பனித்தண்ணிக்காக, பூ ஒருத்தன் நனைஞ்சிருவோம் அதுக்காக. ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.